கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை அவர்கள் இசிரவேலை ஆசிர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இன்னும் பார்த்தீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது சுத்த இருதயம் உள்ள இசரவேலருக்கு தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்பொழுதும் என்றும் என்றென்றும் நல்லவராகவே இருக்கிறார் ஆனாலும் எனக்கு அன்பான சில நேரங்களில் நாம் அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது போராட்டங்கள் நம்மை பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது பயம் வந்து விடுகிறது முதல்ல என்னதான் இருந்தாலும் பெரிய தேவ மனிதனாக இருந்தாலும் இந்த மாம்சம் முதல்ல கிரியை செய்யும் பயம் சந்தேகம் இன்னும் பல்வேறு எண்ணங்கள் நம்மை வரும் அதையெல்லாம் ஆவியும் ஆவியினாலே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் ஐயா கர்த்தருடைய ஆவியினாலே கர்த்தரை நம்புகிற விசுவாசத்தினாலே நம்ம அவைகளை ஜெயம் கொண்டு அந்த பயத்தை சந்தேகத்தை அல்லது இன்னும் பல்வேறு உபத்திரவங்கள் வருகிற கோபம் வரலாம் என்ன வேணா வரலாம் எல்லாவற்றையும் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ முடியும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க இன்னும் ஆசீர்வாதமும் சாபமும் உனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது மரணமும் ஜீவனும் உங்க முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது நீங்க எது வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்

என்ன இந்த மாதிரி சாபங்கள் ஒன்றும் என்னை தொடராது என்று விசுவாசத்திலே உறுதியாய் நின்றீர்களானால் விசுவாசத்திலே நம்பிக்கையிலே உங்கள் நம்பிக்கையை அறிக்கை அசைவில்லாமல் உறுதியாக நின்றீர்களானால் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள் அதுதான் வேதம் சொல்கிறது வேதத்தின் நியமம் என அன்பான தேவ பிள்ளைகளே ஆதி ஆகம மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரை வாசித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது பாருங்க கர்த்தர் இந்த பூமியை சபிக்கிறார்

பிள்ளைகளுக்கு என்று வைக்கப்பட்டிருக்கிற சாபம் ஐயா வியாதி துன்பம் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமாக இந்த இந்த இதை விட என்ன இதை காட்டிலும் ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னா எரிகிற நரகம் யாருக்காக இருக்கிறது கீழ்படியாத பிள்ளைகளுக்காக உலகத்தில் தேவ கட்டளை தேவனை விசுவாசித்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாது தாறுமாறாய் வாழ்கிறவர்களுக்காக எரிகிற நரகமே வைக்கப்பட்டிருக்கிறது அதுல மாற்றமே இல்லை ஆனா அந்த ஆதாமின் எல்லா சாபங்களையும் முறிக்கிற அந்த கல்வாரி சில்வையின் ரட்சிப்பு நமக்கு இருக்கிறது ஐயா நாம வந்து அந்த சாபத்திற்கு அந்த நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கப்பட்டவர்கள் நாம வந்து புதிதாக பிறந்திருக்கிறோம் மறுபடியும் பிறந்தவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் நீங்கள் இயேசுவின் குடும்பமாக இருக்கிறீங்க இந்த கிறிஸ்து கல்வாரி சிலுவை மரத்திலே உங்கள் சாபங்களை எல்லாம் ஆசிர்வாதமாக மாற்றும் பொருட்டு உங்கள் அவமானங்களை துக்கங்களை உங்கள் தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டதுனாலே இன்றைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் என்னது பாவத்தில் இருந்து சாபத்திலிருந்து இன்னும் பல்வேறு காரியங்களில் இருந்து அடிமைத்தனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை வாக்களிக்கப்பட்டிருக்கிறது அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் எனக்கு பிள்ளைகளே இது ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம் ஏன்னா அதிகத்துல ரெண்டு குருந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிஷ்டியா இருக்கிறான் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின எல்லாம் புதிதாயின எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே எந்த சூழ்நிலையிலும் இந்த சாபம் நீங்க கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்கள் மீது அதிகாரம் செலுத்த அல்லது உங்க மீது ஆளுகை செய்ய உங்களை பற்றி பிடித்து கொள்ள அதற்கு அதிகாரம் இல்லை எந்த இருளுக்கும் எத்தனை பெரிய கடுமையான அந்தஹார இருளுக்கும் வெளிச்சத்தை பற்றிக் கொள்ள அதிகாரம் இல்லை வெளிச்சத்துக்கு மேல அது என்ன செய்ய முடியாது ஆளுகை செய்ய எப்படி முடியாதோ இருள் எப்படி வெளிச்சத்தை அணைக்கவோ அல்லது வெளிச்சத்தை இல்லாமலாக்கவோ மறைக்கவோ முடியாதோ அப்படியே சாபமும் உங்களை ஆண்டு கொள்ள முடியாது ஏன்னா நீங்க இயேசுவின் குடும்பம் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு மறுபடியும் பிறந்தவர்கள் இன்னும் மிகுதியாக நம்ப வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது எந்த பரம்பரை சாபமும் உங்களை நெருங்காது உங்களை தொட முடியாது உங்களை ஃபாலோ பண்ண முடியாது ஏன்னா நீங்கள் மறுபடியும் பிறந்தவர்கள் யாருக்கோ நம்முடைய தாய் தகப்பனுக்கு நம்ம பிறந்தது உண்மைதான் உலக பூர்வமா பிறந்தோம் தாய் தகப்பனை மதிக்கிறோம் அந்த பிறவியை மதிக்கிறோம் ஓகே பட் நம்ம

நாம் நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் இது பெரிய பாக்கியம் ஐயா முற்றிலும் ஜெயம் வாழுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் ஒரு நாளை என்ன செய்யக்கூடாது பயப்படக்கூடாது மரணமும் ஜீவனும் உங்க நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது அது போலவே ஆசிர்வாதமும் சாபமும் கூட உங்க நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது நீங்கள் இனி ஒரு நாளும் ஒரு காலம் என்ன செய்யக்கூடாது சாபத்தை பற்றி பேசவோ

கர்த்தரை சொல்லுகிறார் அது என்னவா இருக்கட்டும் எவ்வளவு பெரிய காரியமா இருக்கட்டும் அதனால கர்த்தர் என்ன சொன்னாரு எங்களுக்கு பிரசங்கிக்க பவுலுக்கு பிரசங்கிக்க எங்களுக்கு என்ன வேலையை கொடுத்தாரு நீ பாத்தீங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்ன பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பவுல் பரிசுத்த பவுலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதே வேலை என்ன பாத்தீங்கன்னா அப்போஸ்தல இருபத்தி ஆறு பதினெட்டுல அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது அவர்கள் என் பிள்ளைகள் என் அன்பு சகோதர சகோதரிகள் என்னை ஆண்டு சொல்றார் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும்

கொடுக்கிறது அருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை பெரிய பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மண்ணான மனுஷன் அற்பமாய் மனிதர்களால் சில நேரங்களில் எண்ணப்படுகிற நமக்கு வர யாருமே மதிக்காத எத்தனையோ சிக்கல் நிறைந்த ஆபத்து நிறைந்த சஞ்சலம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு உங்களுக்கும் எனக்கு இனி என்ன உபத்திரத்தில் இருந்தாலும் சரி என் அன்பு சகோதர சகோதரிகளே எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் எத்தனையோ நிஷ்டூரங்கள் கஷ்டங்களிலே இருந்தாலும் சரி யாரும் காப்பாற்றவே முடியாத சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி உங்களை குறித்து என்ன சுதந்திரத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்கள் துக்கம் வியாதி அடி அவமானம் இவங்க எல்லா இருளையும் விட்டு இன்னும் பாருங்க சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு

இந்த அசைன்மெண்ட்டுக்காக அனுப்பப்படுகிறான் நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு கண்கள் திறக்கப்படணும் சத்தியத்தை அறியணும் நீதி அறியணும் நீதியின்படி ஜபிக்கணும் சும்மா ஏதோ ஜபிச்ச உடனே எல்லா ஜபங்களும் பரலோகத்திற்கு போவதில்லை கர்த்தர் சொல்கிறார் உங்களுக்கு செவி கொடாதபடி உங்களுடைய கீழ்ப்படியாமையே உங்கள் முகத்தை கர்த்தருக்கு தேவனுக்கு மறைக்கிறது ஐயா அவர் உங்களை ஆசிர்வதிக்க முடியாதபடி நம்முடைய மீறுதல்களும் கீழ்ப்படியாமைகளும் என்ன செய்தான் அவருடைய முகத்தை மறைக்கிறது அதுதான் அது தடுக்கிறது என்று விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே அப்போ பாருங்க நாம வந்து பரிசுத்த வான்களுக்குடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் இருளின் அதிகாரத்தை விட்டு ஒளியினிடத்திற்கு திரும்பும்படியாக உங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்னையா வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி கர்த்தாவே என் கண்களை திறந்தருளும் என்று தாவிது கேட்கிறாரு அப்போ இந்த சத்தியத்தை நம்ம அறியும் பொழுது வேதத்தின் ரகசியங்களை அறியும் பொழுது அந்த சத்தியமே நம்ம

இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல நீங்க அமைதியா கூட இருக்கலாம் ஆனவரை ஏன் கூட பேசுவோம் நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சியப்பா நீங்க நீ பேசுங்கப்பா நீ அமைதியா பொறுமையோட காத்திருக்கணும் பிற அநேக பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள் இந்த கண்பான தேவர் பிள்ளைகளை வேதமும் அதைத்தான் சொல்கிறது நீங்கள் அமர்ந்திருந்து அமர்ந்துடுங்க அமர்ந்து இருந்து அவர் என்ன சொல்றாருன்னு காத்துடுங்க நான் அவருடைய கத்துடைய சமூகத்துல என்ன செய்தேன் பொறுமையோட காத்திருந்தேன் அவர் என் பக்கமாய் சாய்ந்து

ஒருவேளை ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது மற்ற நேரங்களில் ஜபிச்சினா கண்ணை திறந்து கூட ஜபிக்கலாம் எந்த தவறும் இல்லை கர்த்தரை நோக்கி பாருங்கள் உங்க இருதயம் உங்க இருதயம் திறந்து இருக்கட்டும் உங்கள் இருதயமும் உங்க மனசும் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே உன் நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சாமி ஐயா இந்த நல்ல வேளையிலே உடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் ஐயா ஜனைகள் அநேக ஜனங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகள் பல்வேறு நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் கட்டுகளிலும் காவல்களிலும் சஞ்சலங்களிலும் இருக்கிறவர்கள் என்ன காரணம் இது என்ன காரணமோ என்று தெரியாதபடி ஏன் இந்த பாடுகள் ஏன் இந்த உபத்திரம் ஏன் இந்த வியாதி ஏன் இத்தனை கஷ்டம் ஏன் யாரும் கண்டுபிடிக்க முடியாத கஷ்டங்களும் வியாதிகளும் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று தெரியாத சூழ்நிலையிலே என் தேவனாகி கற்

எங்களுக்கு கொடுத்த பிரிய பாக்கியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நன்றியோடு உண்மை துதிக்கிறோம் அப்பா ஆதாம் மூலமாக வந்த எந்த சாபமும் அல்லது பரம்பரையாய் வந்த எந்த சாபமும் அல்லது காரணம் இல்லாமல் யார் யாரோ இட்ட எந்த சாபமும் இந்த பிள்ளைகள் மீது நிலைத்திராதபடி இன்றே இயேசுவின் இரத்தத்தினாலே ரத்தத்தினாலேயா உங்க கல்வாரி சிலுவை தியாகத்தினாலே அவைகளை அவமாக்கி போடுகிறோம் இந்த நிமிடமே இந்த ஜபத்திலே எல்லாவற்றையும் சங்கரி

இருக்கிறோம் சுவாமி காரணம் கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள் இனி இல்லாதபடி எல்லாம் இப்பொழுதே மாறி போகட்டும் நாமத்தினாலே நாமத்தினாலே வியாதிகள் சுகமாகட்டும் கஷ்டங்கள் வலிகள் வேதனைகள் இப்பொழுதே மாறி போகட்டும் ஏசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்படியாய் என் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா பிரிந்து போன பிரிந்து போவது போல் இருக்கிற பல்வேறு சிக்கல்களில் இருக்கிற குடும்பங்கள்

வரட்டும் பிரசவிக்கட்டும் அவர்கள் கர்ப்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் கர்ப்பத்தின் கனியை உம்முடைய சுதந்திரமாய் கர்த்தர் கொடுக்கும்படியாய் இன்று ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே திருமணத்திற்காக நீண்ட காலமாக காத்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் தொடும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி அவர்களுக்காக என் தேவனாகி கர்த்தர் யுத்தம் செய்யும்படியாய் ஐயா எங்கே இருக்கிறாரோ அவர்களுக்கு வர வேண்டிய துணை துணை எங்கே எங்கே இருக்கிறார்களோ உம்முடைய பரிசுத்த தூதர்கள் சென்று விரைவாய் நீ வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் கட்டளையிடுவீராக இந்த மகளுக்குள்ள மணமகன் எங்கே இருக்கிறானோ ஐயா இந்த மகனுக்குள்ள மணமகள் எங்கே இருக்கிறாளோ கடந்து வர வேண்டும் வேதத்திலே உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது போலவே வடக்கே பார்த்து கொடி என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல கர்த்தர் கரத்தை அசைப்பீராக ராஜா நன்றி செலுத்துகிறோம் எல்லா பைனான்சியல் பிராப்ளங்களும் மாறி போகட்டும் நீர் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி அநேக காரியங்களை இவர்களுக்காக நீர் செய்வதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா உம்மை துதிக்கிறோம் சுவாமி உமக்காக பொறுமையோடு காத்திருக்கிற பிள்ளைகளின் கூப்பிடுதலின் விண்ணப்பத்தின் சத்தத்தை என் தேவனாகி கர்த்தர் கேட்க

சூழ்ந்து கொள்ளட்டும் நந்தி தகப்பட சமூகத்தில் ஒவ்வொரு பேரையும் ஒப்ப கொடுக்கிறோம் கருத்துடைய ஆவியானவர் இவர்களை நடத்துமடியாய் பாதுகாக்கும் தேற்றவாளனாய் துணையாளராயிருக்கும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே ஆமீன் அன்பான சகோதர சகோதரிகளே பயப்படாதீர்கள் நிச்சயமாய் நீங்கள் என்ன செய்வீங்க இதுல இருந்து விடுதலை பெறுவீங்க ஒரு சாபம்ங்கிறதுக்கு இவ்வளவுதான் வலிமை நீங்க இந்த மாதிரி நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறதுல அசையாமல் உறுதியாக இருந்தீங்கன்னா அது உங்க மேல வேலை செய்யவே முடியாது நேற்று வர செய்திருந்தா கூட நிச்சயமா நிச்சயமா நம்புங்க இதை நீங்க மறுபடியும் ஒருமுறை கூட ஒருவேளை நீங்க போட்டு கேட்டு இதில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொண்டு இது இதை கேட்டா மட்டும் போகாது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜபத்தை கேளுங்கள் அல்ல நீங்கள் ஜபத்தை என்ன செய்யணும் நீங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரம் இராமல் அதன்படி ஜபிக்கிறவர்களாய் இருக்கணும் ஐயா கேட்கிறவனா எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் அதனால் ஜபத்தை நீங்கள் உற்சாகமாக செய்யுங்க கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசிர்வதிப்பார் உங்களை மேன்மைப்படுத்துவார் எங்களுக்காகவும் எங்கள் ஊழியர்களுக்காகவும் ஜபிக்கிற உங்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் பலன் கொடுப்பார் இதில் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் தொடர்ந்து எழுதுங்க கர்த்தர் செய்யும் வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருங்கள் கர்த்தர் நிச்சயமாக செய்வார்